بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. புனியாமீனை கூட்டிட்டு அந்த 10 இஸ்ரவேலர்களும் மிஸ்ர் நாட்டுக்கு, அதாவது எகிப்து நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒன்று சொல்கிறாங்க. அதில் ரெண்டு விஷயத்தை போன பதிவில் பார்த்துருப்போம். ஃபஸ்ட்டு அவங்க வந்து உறுதி பிரமாணம் எடுப்பாங்க. இரண்டாவது விஷயம், நீங்கள் எல்லாருமே வெவ்வேறாக பிரிந்து ஒவ்வொரு வாசல்கள்லையும் நீங்கள் தனித்தனியாக போகணும்னு சொல்லியிருப்பாங்க. மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அந்த மன்னர் பார்ப்பதற்கு ரொம்ப நல்ல மனிதராக இருக்கிறாங்க நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய உணவுகள் வேற கொடுத்து விட்டுருக்குறாங்க, அதனால் நீங்கள் இந்த வாட்டி போகும்போது பண்டமாற்று முறைக்கு எடுத்துகிட்டு வந்த அந்த பொருட்களோடு ஒரு சில அன்பளிப்பையும் நான் கொடுத்து விட்றேன், அந்த அன்பளிப்பை நீங்கள் அந்த அரசர்கிட்ட போய் கொடுங்க அப்படின்னு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த 10 பேர்கிட்டையுமே கொடுத்து விடுறாங்க. அது எந்த அன்பளிப்புகள்னு பார்த்தா பிதாயா வன்னிஹாயா போன்ற நூட்களில் வேதக்காரர்களுடைய கூற்றுன்னு சொல்லிட்டு வந்திருக்குது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகளுடன் அந்த அமைச்சருக்கு ஒரு சில அன்பளிப்புகளாக ஒரு சில பொருட்களை கொடுத்து அனுப்பினார். அதில் என்னவெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால், பாதாம், பிஸ்தா, பைன் மரக்கட்டை, தேன், அது மட்டும் அல்லாமல் உயர்தரமான வெள்ளி காசுகள் இருந்தது. இப்போ மறுபடியும் 11 இஸ்ரவேலர்களும் எகிப்துக்கு, மிஸ்ருக்கு கிளம்பி போகிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டதை போல புன்யாமினையும் கூட்டிட்டு போகிறாங்க. அதே போன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, அதாவது ஒரே வாசல் வழியாக போகாமல் வேற வேற வாசல் வழியாக நீங்கள் பிரிஞ்சு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு தஆலா சூரா யூசுஃப்ல 68வது வசனத்தில் சொல்கிறான், வலம்மா தஹலு மின் ஹைத்து அமரஹும் அபூஹும் மா கான யுக்னி அன்ஹும் மினல்லாஹி மின் ஷைஇன் இல்லா ஹாஜத்தன் ஃபீ நஃப்ஸிஹி யஅகூப கதாஹா. அதாவது அந்த 11 இஸ்ரவேலர்களும் தம்முடைய தந்தையின் கட்டளையின்படி அந்த ஊர்ல உள்ள பல வாசல்கள் வழியாக நுழைந்த பொழுதிலும் அல்லாஹு தாலாவிடமிருந்து வரக்கூடிய எதையும் அது அவர்களை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கவில்லைன்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய மனதிற்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்தது. அந்த சஞ்சலத்தை நீக்குவதற்காக அவராகவே ஒரு முயற்சியை செய்து கொண்டாரே தவிர வேற எதுவுமே இல்லை. இந்த விஷயத்தை நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிடக்கூடாது. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த விஷயத்தை நீங்கள் வேற வேற வாயில்களில் போங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, ஒமா உகுனி அன்கும் மினல்லாஹி மியூஷை. அதாவது நான் ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன், அந்த ஐடியா சொன்னாலுமே அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்திலிருந்து உங்களை என்னால் சிறிதும் காப்பாற்ற முடியாது, இனில் ஹுக்மோ இல்லா லில்லாஹ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்க, ஆனால் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு ஷர்ரு நாடி இருந்தான்னு சொன்னால் கண்டிப்பாக அது வந்தே தீரும், அதுலேருந்து என்னால் காப்பாற்ற முடியாதுங்கிறத சொல்லியிருப்பாங்க.
ஸோ இந்த 68வது வசனத்தில் அல்லாஹு தாலா என்ன சொல்ல வரான்னு சொன்னால், அவர்கள் என்னதான் பிரிஞ்சு வேற வேற வாயில்களில் பிரிஞ்சு போனாலுமே அல்லாஹு தாலாவுடைய தீர்மானத்திற்கு எதிராக எதையும் தெரிவிக்க முடியாது. முயற்சி மட்டும்தான் நம்ம கையில் இருக்குது, விளைவு வந்து அல்லாஹு தாலா கையில் தான் இருக்குது. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் பயம் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு, நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வகையில் 2 ரக்காத் தொழுது துவா கேட்போம். அப்படி இல்லாட்டி சுன்னத்தான நோன்புகள் வைப்போம், சதக்கா கொடுப்போம், ஏன் ஷிஹிர்லேருந்து ருக்கியாவே செய்கிறோன்னு வச்சுக்கிடுவோமே. இதற்கான முயற்சிகள் அனைத்துமே நம்ம கையில் இருக்குது. இதற்கான ரிசல்ட் வந்து அல்லாஹு தாலா கையில். ஒவ்வொரு அமலையுமே நம்ம செய்யும்போது இந்த நீயத்தில் தான் செய்யணும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக பெரிதாக பலன் அடைகிறோம், ஏதாவது ஒரு கார் வாங்குறோம், அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலையே கிடைக்குதுன்னு வைங்களேன், ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ஒரு சில பேர்லாம் இருக்கிறாங்க, அவங்க பொறாமப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லாட்டி அவங்க வெளியில் ஏதாவது ஒரு வகையில் புறம் பேசுறது மூலமாக நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்வோம், நம்ம எதன் மூலமாக சந்தோஷத்தை அடைஞ்சோமோ அந்த விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்ல மாட்டோம். இப்போ எடுத்துக்காட்டாக நான் ஒரு கார் வாங்கியிருக்கேன்னு வைங்களேன், அந்த விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட சொல்ல மாட்டோம். சொன்னோன்னு சொன்னால் ஒரு வேளை அவன் கண்ணு போட்டுட்டான்னு சொன்னால் இந்த காரியம் விளங்காமல் போயிடும், இல்லாட்டி ஏதாவது ஒரு சோதனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். அப்படி நினைக்கிறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கந்திஷ்டி வந்து இஸ்லாத்தில் உள்ளது தான், குரானே அதை உண்மைப்படுத்துது. ஆனால் எந்த விஷயத்தில் நம்ம உறுதியாக இருக்கணுங்கிறத இந்த குரான் நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னு சொன்னால், நம்ம இதற்கு என்னதான் முயற்சி எடுத்தாலும், அதாவது இந்த விஷயத்தை நம்ம அவங்கள்ட்ட சொல்லாமல் இருக்கிறோம், இல்லாட்டி சதக்கா பண்ணுறோம், அப்படி இல்லாட்டி நோன்பு வைக்கிறோம், இல்லாட்டி ஷிஹருக்கு எதிராக ருக்கியா ஓதுறோன்னே வைத்துக்கொள்வோம். நாம் செய்த முயற்சிக்கான ரிசல்ட்டு பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ரிசல்ட்டு அல்லாஹு தாலாவுடைய விருப்பத்தின் பெயரில் தான் வருது அப்படிங்கிறத நம்ம நம்பணும். ஏன் இந்த விஷயத்தை நான் ரொம்ப ட்ராக் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ரிசல்ட் வரலன்னா நிறைய பேர் தப்பான வழிக்கு போயிடுவாங்க. நான் இப்படி துவா கேட்டேனே எனக்கு நடக்கலையே, நான் இப்படி முயற்சி செய்தேனே எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வழி தவறி போயிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் நபிமார்கள் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையாக இருக்கிறாங்க. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லியிருப்பாங்க, ஒரே வாசல் வழியாக போகாதீங்க, வெவ்வேறு வாசல்களில் தனித்தனியாக பிரிஞ்சு போங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த முயற்சி கூட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு சோதனையாக தான் அமையும். அது என்ன சோதனை வந்துச்சுன்னு நான் பிறகு சொல்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல, அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தை இன்றி நான் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு. இந்த வசனம் தான் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடிய வசனம். அவங்க வெவ்வேறு பாதையில் போங்கன்னு சொல்லியிருப்பாங்களா, இவை அனைத்துமே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு தோன்றிய ஒரு சின்ன சஞ்சலம். அதனால யாக்கூப கதாக, அதனால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த விஷயத்துல ஒரு முயற்சி செய்து கொண்டார். வ இன்னஹு லதூ இல்மின் லிமா அல்லம் நஹு. இதில் அல்லாஹு தாலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றி சொல்கிறான், நாம் எதை கற்றுக் கொடுத்தோமோ அதை வைத்து அவர் அறிவுடையவராகவே இருந்தார்னு சொல்கிறான். ஸோ இதன் மூலமாகவே தெளிவாக புரியுது, கந்திஷ்டி இருக்குன்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். ஸோ கந்திஷ்டிக்கு எதிராக முயற்சி செய்வது வந்து வாஜிபு. அது எல்லாத்தையுமே நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
வலாக்கின்ன அக்ஸர நாசி லா யஅலமூன், ஆனால் மக்களில் பெரும்பாலானோர் இதை அறிந்து கொள்ளவில்லை. சரி, இப்போது இந்த 11 இஸ்ரவேலர்களுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்கு மிஸ்ர் நாட்டுக்கு அந்த அரண்மனைக்கு போகிறாங்க. இப்போ அந்த இஸ்ரவேலர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் சந்திக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தம்பியான புன்யாமீனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சின்ன வயசில் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தம்பியை பார்த்தது. அதற்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து அவங்க தம்பியை பார்க்குறாங்கங்கும் போது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவர்களுடன் இருந்த அந்த நாஸ்டாலஜிக் மெமரிஸ் ஃபுல்லாக அவங்க மைண்டில் வந்துட்டு வந்துட்டு போகுது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த 10 இஸ்ரவேலர்கள்ட்டையும் கேட்குறாங்க, என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, நான் கொடுத்து விட்ட உணவுகள் ஃபுல்லாக இவ்வளோ சீக்கிரமாவா காலி ஆயிட்டு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த 10 இஸ்ரவேலர்களுமே சொல்கிறாங்க, நாங்கள் இவ்வளோ சீக்கிரம் வந்ததற்கான காரணம், நாங்கள் பண்டமாற்று முறைக்கு கொண்டு வந்த அந்த வெள்ளி பொருட்களை ஃபுல்லாக நீங்களே அதில் கெட்டி தந்துட்டீங்க. மெயினாக இந்த பொருளை உங்கள்கிட்ட திருப்பி ஒப்படைப்பதற்காக தான் வந்தோம், அப்படி சில பொருட்கள் வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் ஒரு சில பொருட்களை பண்டமாற்று முறையாக கொடுத்துட்டு ஒரு சில உணவுகளை வாங்குறாங்க. எல்லாத்தையுமே வாங்கிட்டு அப்படியே அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, எங்களுடைய தந்தை வந்து உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுத்தாங்க. அந்த எல்லா அன்பளிப்புகளையுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பார்த்த உடனே அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துட்டு, ஏன்னு சொன்னால் தம்முடைய தந்தை வந்து இப்படி அன்பளிப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப எமோஷன் ஆயிட்டாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த அன்பளிப்புகளை ஃபுல்லாக அந்த முத்தம் கொடுத்து எல்லாத்தையுமே வாங்கி வச்சிடுறாங்க. இப்போ எல்லா பொருளையுமே வாங்கி வைத்து விட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறீங்க, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்க இங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, எதனால் நீங்கள் வேறு வேறு வாயில்களில் தனித்தனியாக வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, எங்கள் தந்தையுடைய கட்டளை, எங்கள் எல்லாரையுமே தனித்தனியாக வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உங்கள் கட்டளைக்கு ஏற்ப நீங்கள் தனித்தனி அறைகளில் தங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரவேலர்களுக்கு ஃபுல்லாக ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அறைகளை அலோகேட் பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே தனித்தனி அறைகள் கொடுக்கப்பட்டு விட்ட பிறகு இப்போ புன்யாமினும் தனி அறையில இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் யாருக்குமே தெரியாம புன்யாமீனை தனியாக மீட் பண்ண வராங்க. சூரா யூசுஃப்ல 69வது வசனம், வலம்மா தஹலு அலா யூசுஃப ஆவா இலைஹி அஹா. அந்த பனி இஸ்ரவேலர்கள் எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய வீட்டுக்கு அவைக்கு வந்தபோது தம்முடைய சகோதரரான புன்யாமீனை மட்டுமே தமக்கு அருகே வைத்து கொண்டார். அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ரூம் கொடுக்குறாங்கல்ல, அதில் புன்யாமீனுடைய அறையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அறையும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய தம்பியான புன்யாமீனுடைய அறைக்கு சென்று தன்னுடைய தம்பிகிட்ட பேசுகிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, புன்யாமீனே என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை தெரியல அப்படின்னு சொல்லும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, கால இன்னி அனா அஹூக், நான் தான் உன்னுடைய சகோதரன் யூசுப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கேட்ட உடனே புன்யாமீன் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. ஏன்னு சொன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறந்து போயிட்டதா நினச்சிக்கிட்டாங்க. உங்களை தான் ஓனாய் தின்றுட்டுல, நீங்கள் எப்படி உயிரோட இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முந்தி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது என்னை ஓனாயெல்லாம் சாப்பிடல, என்னை எல்லாரும் சேர்ந்து கிணத்துல தள்ளி விட்டுட்டாங்க. நான் எப்படியோ அல்லாஹு தாலாவுடைய தவக்கலத்தில் நான் இந்த எகிப்துக்கு வந்து சேர்ந்தேன். இங்கே நான் எப்படி இவ்வளோ பெரிய பொறுப்புக்கு வந்தேங்கிற முதற்கொண்டு எல்லா செய்தியுமே புன்யாமீன்ட்ட சொல்கிறாங்க.
இதை எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட உடனே புன்யாமின் ரொம்ப வருத்தப்பட்டுட்டாங்க. ஏன்னா நம்மளுடைய சகோதரர்களே நம்மளுக்கு இவ்வளவு தீங்கு செஞ்சிட்டாங்களே அப்படிங்கிறத நினச்சி புன்யாமின் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமின்ட்ட சொல்கிறாங்க, ஃபலா தப்தைஸ் பிமா கானு யாமலூன், இவங்க செஞ்ச காரியத்துக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமின்ட்ட சொல்கிறாங்க. நாம் ஒரே தாய் வயிற்றுல பிறக்காதனால தானே இவங்க நம்மளை இப்படி கொடுமைப்படுத்தினாங்க, நாம் ஒரே தந்தை வழிதானே என்கின்ற அந்த அன்பும் பாசமும் அவங்கள்ட்ட இல்லையே அப்படிங்கிறத நினச்சி வருத்தப்பட்டாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் இவங்க கூட இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களையும் ஏதாவது பண்ணிடுவாங்க, அதனால் ஏதாவது ஒரு திட்டம் தீட்டுவோம், அந்த திட்டத்தை தீட்டி நீங்கள் எங்களோடு இருந்துருங்க, நீங்கள் அவங்களோட போக வேணாம் அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமின்ட்டு சொல்கிறாங்க. அதற்கு புன்யாமீனும் ஓகே சொல்லிட்டாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹு தாலாவுடைய நாட்டத்தின்படி ஒரு திட்டத்தை போடுறாங்க. அது என்னன்னு சொன்னால், சூரா யூசுப் 70வது வசனம், ஃபலம்மா ஜஹஸஹும் பி ஜஹாசிஹிம் ஜஅல சிகாயத ஃபி ரஹ்லி அஹீஹ். இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த பனி இஸ்ரவேலர்களுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வழங்கிட ஏற்பாடு செய்தபோது தன்னுடைய சகோதரர் புன்யாமீனுடைய பையில இந்த அரண்மனைக்கு சொந்தமான ஒரு குவளை, ஒரு பாத்திரத்தை உள்ள வச்சுட்டு கெட்டிட்டாங்க. அந்த பாத்திரம், அந்த மரக்கால் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா தங்கத்தால் செய்யப்பட்ட மரக்கால் என்று வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த தங்க குவளையை யாருக்குமே தெரியாம புன்யாமீனுடைய பையில வச்சுட்டாங்க. இப்ப அந்த இஸ்ரவேலர்கள் தேவையான உணவுகள் அனைத்தையுமே வாங்கிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்பி போக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எல்லாருமே அரண்மனையை விட்டு தாண்டி போகும்போது சும்மா அத்தனமு அத்தினு ஐயத்துஹல் இரு இன்னக்கும் லசாரிகூன், அந்த அரண்மனையிலிருந்து அபாய சத்தம் மாதிரி ஏற்பட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் ஒருவர் அந்த பயணத்துக்கு வந்த இஸ்ரவேலர்கள் எல்லாத்தையுமே பார்த்து நீங்கள் எல்லாருமே திருடர்கள் அப்படின்னு உரக்க சொல்கிறாங்க. அந்த அறிவிப்பாளர்கள் எல்லாருமே வந்து அந்த பயண கூட்டத்தாரான இஸ்ரவேலர்களை பார்த்து சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாருமே உங்களை எப்படி கண்ணியப்படுத்தி வச்சோம், நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்தோமே, எல்லாமே பண்ணோமே, நீங்கள் இப்படி திருடிட்டு போயிட்டீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் திருடர்களா, நாங்கள் அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டோம், நாங்கள்லாம் கண்ணியமான நபிமார்களுடைய குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலு அக்பலு அலைஹி மாதா தஃப்கிதூன். இப்போ இந்த இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அவங்க முன்னாடி வந்துட்டு உங்களோட எந்த பொருள் காணாமல் போயிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் சொல்கிறாங்க, காலு நஃப்கிது சுவா அல் மலிக், அரசருடைய அளவை கோப்பை காணவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. வலிமன் ஜ ஹிம்லு பஈர் வான பிஹி ஜாயீம், யார் அதை கொண்டு வந்து தாரீங்களோ அவங்களுக்கு ஒரு ஒட்டக சுமை அளவு வெகுமதி உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வனபிஹி ஜாயிம், நிச்சயமாக நான் அதற்கு பொறுப்பேற்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒட்டகத்தின் சுமை அளவு உங்களுக்கு வெகுமதி உண்டு, நான் அதற்கு பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி அந்த அரசு ஊழியர்கள் சொன்ன உடனே இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, காலு தல்லாஹி லக்கத் அலிம்தும் மா ஜிஅனா லினுஃப்ஸித ஃபில் அர்தி வமா குன்னா சாரிகீன்.
அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக நாங்கள் இந்த நாட்டில் குழப்பம் விளைவிக்க வரவில்லை என்பதையும் நாங்கள் திருடர்கள் அல்ல என்பதையும் நீங்களே நன்றாக அறிவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த இஸ்ரவேலர்கள் அரசு ஊழியர்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் இந்த நாட்டில் குழப்பம் விளைவிக்க வரல, அதே போன்று அல்லாவின் மீது சத்தியமாக நாங்கள் திருடர்கள் இல்லை என்பது உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை போய்கொண்டே இருக்க இறுதியாக அந்த அரசு ஊழியர்கள் இஸ்ரவேலர்கள்ட்ட கேட்குறாங்க, காலு ஒமா ஜிஸா உஹு இன் கும்தும் காதிபின், அதாவது ஒருவேளை நீங்கள் சொல்வது பொய்யாக இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த இஸ்ரவேலர்கள் அந்த அரசு ஊழியர்கள்ட்ட சொல்றாங்க, காலு ஜஸா உஹு மௌ உஜித ஃபீ ரஹ்லிஹி ஃபஹுவ ஜஸா. இஸ்ரவேலர்கள் சொல்றாங்க, அவர்களுக்குரிய தண்டனை என்னவென்றால் எவருடைய மூட்டையில அந்த பொருள் காணப்படுகிறதோ அவரை பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள், அதுவே அவருக்குரிய தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இங்கே மூட்டைகளை ஃபுல்லாக செக் பண்ணுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பாத்திரம் யாருடைய பையில் இருக்குதோ அவங்கள நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்குடைய தண்டனை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 11 இஸ்ரவேலர்களுடைய பைகளை மட்டும் பரிசோதனை செஞ்சு பார்க்கல, அந்த அரண்மனையிலிருந்து வெளியேறினவங்க புதுசாக வந்தவங்க எல்லாருடைய பையிலையுமே பரிசோதனை செய்யப்பட்டுச்சு. ஸோ இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, ஒருவேளை எங்களுடைய பையில அந்த பொருள் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் அவங்கள பிடிச்சி வச்சுக்கோங்க. கதாலிக்க நஜிசி வாலிமீன், இந்த மாதிரி அக்கிரமக்காரர்களுக்கு நாங்கள் இந்த முறையில தான் தண்டனை வழங்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னால், எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி தான் தண்டனை வழங்குவோம், யாராவது திருடினாங்கன்னு சொன்னால் அவங்கள நம்ம பிடிச்சி வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்சீர்களில் வந்திருக்கு, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏற்கனவே இவங்க இதை தான் சொல்ல போகிறாங்கன்னு தெரியும். ஏன்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வழங்கிய ஷரியத்தின்படி எவன் ஒருவன் திருடினானோ அவன் திருடப்பட்டவனுக்கு, அதாவது பாதிக்கப்பட்டவன்ட்டு அப்படியே அடிமையாக பேரணும் அப்படிங்கிற மாதிரி சட்டம் இருந்தது. இது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அதனால தந்திரமாக செயல்படுறாங்க. அதனால தான் அவங்க இந்த மாதிரி கேட்குறாங்க, யார் திருடுனாங்களோ அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு அந்த இஸ்ரவேலர்கள் தங்களுடைய அந்த ஷரியத்தின் அடிப்படையில் யார் திருடினாங்களோ அவங்க திருடப்பட்டவன், அதாவது பாதிக்கப்பட்டவன்ட்டு அடிமையாக பேரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இப்போ எடுத்த உடனே புன்யாமீனுடைய பையில செக் பண்ணல, ஒவ்வொருத்தங்களுடைய பையிலையுமே செக் பண்ணிட்டே வராங்க. ஃபபதஅ பி அவ்வியத்திஹிம் கப்ல விஆ அஹீஹி சும்ம இஸ்தஹ்ரஜஹா மின் விஆஇ அஹீஹ். இதில் அஹீஹின்னு வந்திருக்கு அப்படின்னா தன்னுடைய சகோதரன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் செக் பண்ணுற இடத்துல இருக்கிறாங்க, அப்படி இல்லாட்டி அவங்களே நேரில் போய் செக் பண்ணுறாங்க. அதாவது தம்முடைய சகோதரன் புன்யாமினுடைய அந்த பையை சோதனையிடுவதற்கு முன் அவர்களுடைய பைகளை, அதாவது அந்த பனி இஸ்ரவேலர்களுடைய பைகளை சோதனையிட தொடங்குறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரன் புன்யாமினுடைய பையில சோதனையிடுறாங்க. சோதனையிடும் போது அந்த திருட்டு போன அந்த பாத்திரம், அந்த தங்க பாத்திரம் புன்யாமினுடைய பையில இருந்தது. இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்றான், கதாலிக்க கிதுனா லி யூசுப், இவ்வாறே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை செய்ய வைத்தோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த தந்திரத்தை அல்லாஹு தாலாவுடைய அனுமதியோட தான் செஞ்சிருக்கிறாங்க. மா கான லியஹுத அஹாஹு ஃபீ தீனில் மலிகி இல்லா ஐ யஷா அல்லாஹ்.
இந்த இடத்துல ஃபி தீனில் மலிக்கி அப்படின்னு வந்திருக்கும். அதாவது அந்த நாட்டுடைய மன்னனுடைய தீனின்படி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தம்பியை கைது செய்வது ஏற்புடையதல்ல அப்படின்னு வந்திருக்கும். இதை வைத்து ஒரு சில பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால், இதில் மன்னனுடைய தீன் அப்படின்னு வந்திருக்குது. ஸோ அந்த நாட்டில் கிலாஃபத்துடைய ஆட்சி இருந்திருந்தன்னா அல்லாவுடைய தீன்னு தானே வந்திருக்கணும், ஏன் இந்த இடத்துல மன்னருடைய தீன்னு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேள்வி எழுப்புறாங்க. இதில் மன்னருடைய தீனுன்னு போட்டிருக்கிறதுனால நம்ம மன்னராட்சி ஹலால் அப்படிங்கிற மாதிரி நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் மன்னருடைய தீனுங்கிறது நம்ம அந்த நாட்டுடைய சட்டத்திட்டம் அவ்வாறு இருந்தது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தீன் அதற்கேற்ப பரிணாம வளர்ச்சி அடையும். இப்போ யூதர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கும், அது நமக்கு அனுமதிக்கப்படாமல் இருந்திருக்கும். அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கும், அவங்களுக்கு அது ஹராமா இருந்திருக்கும். ஸோ அல்லாஹு தாலாவை எப்படி நம்ப வேண்டும் என்பதற்கான அக்கீதா, நபிமார்களை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதற்கான அக்கீதா, இவை அனைத்தையும் தவிர மற்ற எல்லா சட்டத்திட்டங்களும் காலகட்டத்திற்கு ஏற்ப பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போது இந்த வசனத்தில் எதற்கு அல்லாஹு தாலா அந்த மன்னருடைய தீனின்படி அந்த நாட்டில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தம்முடைய சகோதரரான புன்யாமீனை பிடித்து வைத்துக் கொள்வது ஏற்புடையதல்ல அப்படின்னு எதற்கு அல்லாஹு தாலா சொல்கிறான்? முதல்ல அந்த நாட்டில் குற்றவியல் சட்டத்தில் சரியான முறையில் விசாரித்து இயங்கக்கூடிய ஒரு நல்ல நிர்வாகம் அங்கே இல்லை. எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களே செய்யாத தவறுக்கு தான் பல ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவிச்சிருப்பாங்க. அதே போன்று அந்த அரசருக்கும் மது ஊற்றி கொடுப்பாங்களே, அவங்களும் பல ஆண்டுகள் செய்யாத தவறுக்கு தான் சிறையில் இருப்பாங்க. ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்த பிறகு யாராவது ஒருத்தங்க குற்றம் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னு சொன்னால் தீவிரமாக விசாரித்து, அதாவது உண்மையிலேயே இவங்க குற்றம் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத தீவிரமாக விசாரிக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தையே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் உருவாக்குறாங்க. ஸோ அதற்கு முன்னாடி வரைக்குமே யாராவது சந்தேகத்தின் பேரில் வந்தால் கூட அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி தான் நிர்வாகம் இருந்தது. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கையில் நிர்வாகம் வந்த உடனே அவங்க ஒரு சில சட்டங்களை, ஒரு சில நிர்வாகத்தெல்லாம் மாற்றுறாங்க. யாராவது ஒருத்தங்க தப்பு செஞ்சிட்டாங்கங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வந்துச்சுன்னு சொன்னால் அவங்கள தீவிரமாக விசாரிக்கணும், விசாரிக்காமல் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த மாதிரியான ஒரு நிர்வாகத்தை உருவாக்குறாங்க. இப்போ புன்யாமீனுடைய அந்த பையிலிருந்து அந்த தங்க பாத்திரத்தை எடுத்த உடனே உடனே தூக்கி புன்யாமீனை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்களா? அப்படி கிடையாது. உண்மையிலே யார் வச்சா அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விசாரிக்கணும். ஸோ அந்த விசாரணை குழு விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னோன்னா உண்மை வெளியில் வந்துடும். ஆக்சுவலாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தான் புன்யாமீனுடைய பையில அந்த தங்க பாத்திரத்தை வச்சிருப்பாங்க. இப்போ நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மா கானல் யஹுதா ஹாஹுஃபி தீனில் மலிக்கி, அந்த மன்னருடைய தீனின்படி, அதாவது அந்த நாட்டுடைய சட்டத்தின்படி புன்யாமீனை பிடிச்சி வைப்பது ஏற்புடையதல்ல. ஏன்னா சரியாவே விசாரிக்கல. ஆக்சுவலாக புன்யாமீன் தப்பே பண்ணலை. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் அந்த பையில் அந்த பாத்திரத்தை வச்சிருப்பாங்க. இப்போ அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். இல்லா ஐ யஷா அல்லாஹ், ஆனால் அல்லாஹு தாலா நாடினாலே தவிர.
ஸோ அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த நாட்டுடைய அந்த மன்னருடைய சட்டத்தின்படி புன்யாமீனை கைது செய்வது வந்து தப்பு. ஆனால் அல்லாஹு தாலா நாடினாலே தவிர அப்படின்னா அல்லாஹு தாலா இதற்கு ஸ்பெஷலாக பெர்மிஷன் கொடுத்துருக்குறான். நீங்கள் இந்த மாதிரி தந்திரம் பண்ணி புன்யாமீனை நீங்கள் உங்கள் பக்கம் அழைத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அல்லாஹு தாலா சொல்லியிருக்கிறான். அதே நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கனான் தேசத்தில் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை போன்று இந்த மிஸ்ர் நாட்டில், அதாவது எகிப்து நாட்டில் இல்லை. ஏன்னு சொன்னால் அமலேக்கியர்கள் அந்த நாட்டை ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. அவர்களுக்கு அல்லாஹு தாலா தான் கடவுள் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அதே நாட்டில் கிப்தி சமுதாயமும் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க சிலையை வணங்கக்கூடியவங்களா இருந்தாங்க. இந்த அமலேக்கியர்கள் அல்லாஹு தாலா ஒருவன் தான் அப்படிங்கிறத நம்பினாங்க. ஆனால் ஷரியத் சட்டத்தை பின்பற்றல. அது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்த பிறகுதான் மாற்றம் அடைந்தது. ஆதலால் தான் அந்த மன்னர் மது குடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த ஷரியத்து சட்டம் ஸ்ட்ராங்காக இல்லாததுனால தான் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில சட்டங்கள் அங்கே இல்லை. பிறகு அந்த நாட்டுடைய மன்னர் ரையான் பின் வலீத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள நபியாக ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த இடத்துல நிறைய சட்டங்கள் மாறி இருக்கலாம். அல்லாஹு அலம். நர்ஃபௌ தரஜாத்தின் மன் நஷா, அல்லாஹு தாலா யாரை நாடுகிறானோ அவர்களை பதவியை உயர்த்துகிறான். வ ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், நிச்சயமாக அல்லாஹு தாலா அறிவாளிகளுக்கெல்லாம் அறிவாளியாக இருக்கிறான். இப்போ இஸ்ரவேலர்களே சொல்லிட்டாங்க, அவங்களே அவங்க வாயால் சொல்லிட்டாங்க, யார் பையில் அந்த குவளை இருக்கிறதோ அவங்கள நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க, பிடிச்சி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த அரசு ஊழியர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாரும் கேட்குறாங்க, என்னப்பா பெருசாக சொன்னீங்களே, இப்போ பாருங்க புன்யாமின் தான் திருடி வச்சிருக்கிறாங்க, இப்போ நீங்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த 10 பனி இஸ்ரவேலர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, காலு இ யஸ்ரிக ஃபகது சரக அஹுல்லஹு மின் கபுல். அதாவது இந்த புன்யாமின் திருடி இருக்கிறாங்கன்னு சொன்னால் பெரிய ஆச்சரியம் எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்னாடி இவருடைய சகோதரர் இருக்கிறாங்களே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அவங்களே ஒரு பெரிய திருடர், அவங்களே திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இஸ்ரவேலர்களுக்கு எவ்வளவு வன்மம் இருந்திருந்தால் இப்படி பேசியிருப்பாங்க. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முன்னாடியே இருந்துட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் திருடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க முன்னாடி தான் இருக்கிறாங்க, இவங்க யூசுப் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்கிறாங்க இவருடைய அண்ணனே ஒரு மிகப்பெரிய திருடன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஃபசர்ரஹா யூசுஃப ஃபி நஃப்ஸிஹி, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய மனசுக்குள்ள நினைக்கிறாங்கன்னு அல்லாஹு தஆலா சொல்றான். வலம் யுப்திஹா லஹும், அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வெளிப்படையாக சொல்லலை, மனசுக்குள்ள தான் நினைக்கிறாங்க. கால அன்தும் ஷர்ரும் மக்கானுன், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அட தரம் கெட்டவர்களா, வல்லாஹு அலமு பிமா தசிஃபோன், அதாவது நீங்க என் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறீங்களா, இதனுடைய உண்மையான நிலையை அல்லாஹு தஆலாவே அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்போ இஸ்ரவேலர்கள் சொன்னதை போன்று யாருடைய பையில் அந்த தங்க பாத்திரம் இருந்ததோ அவங்கள நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே சட்டத்தை அடிப்படையாக வைத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமீனை பிடிச்சி வச்சுட்டாங்க.
ஆனால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய நோக்கம் புன்யாமீனை பிடிச்சி வைக்கணும், கைதியாக மாற்றணும், அடிமையாக மாற்றணுங்கிறது இல்லை. தம்மை போன்று தம்முடைய தம்பியான புன்யாமீனுக்கு எந்தவித ஆபத்தும் இஸ்ரவேலர்களால் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை மேற்கொள்கிறாங்க. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் புன்யாமீனை பிடிச்சி வச்ச உடனே இஸ்ரவேலர்களுக்குள்ள டிஸ்கஷன் மாதிரி சண்டை மாதிரி நடக்குது. ஒருத்தங்க சொல்கிறாங்க, நம்ம தந்தைகிட்ட வாக்கு கொடுத்தோமே, அந்த வாக்கை மீறிட்டோமேன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. இன்னொரு கூட்டம் அவர் திருடுனா நம்ம என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்படி அவங்களுக்குள்ள பெரிய லெவலில் விவாதம் மாதிரி போயிட்டு இருக்க, இப்போ ஏதாவது பண்ணி புன்யாமீனை நம்ம கூட்டிட்டு வந்து தந்தைகிட்ட ஒப்படைக்கணும். ஏன்னு சொன்னால் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வாக்கு கொடுத்துருந்தோம், புன்யாமீனை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இறந்து போன அந்த செய்தியை சொன்ன உடனே இன்னும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த துக்கத்திலிருந்து மீளவில்லை. இப்போ புன்யாமீனும் கைதாயிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை போய் சொன்னோன்னா தந்தை ரொம்ப வருத்தப்படுவாங்கங்கிறத நினச்சி அவங்களுக்குள்ள பேசி கொண்டாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் மறுபடியும் ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. காலு யா அய்யுஹல் அசீஸ், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போய் அந்த இஸ்ரவேலர்கள் சொல்கிறாங்க, அரசு அதிபதியே, இன்ன லஹு அப்பன் ஷெய்ஹன் கபீரன், நீங்கள் பிடிச்சி வச்சிங்களே அந்த புன்யாமீனுடைய தந்தை மிகவும் வயது முதியவராக இருக்கிறாங்க. அதாவது இதற்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி பார்க்குறாங்க. அதாவது ஏற்கனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஓடி போனதை நினச்சி இவங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ புன்யாமீனும் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க ரொம்ப வருத்தத்துக்கு உள்ளாவாங்க. ஃபஹுத் அஹதன மகானா, அதனால் நீங்கள் புன்யாமீனுக்கு பதிலாக எங்களில் இருக்கக்கூடிய யாரையாவது ஒருத்தங்களை நீங்கள் கைது பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புன்யாமீனுக்கு பதிலாக அந்த 10 பேரில் இருக்கிற யாராவது ஒருத்தரை நீங்கள் கைது பண்ணி வச்சுக்கோங்க. இன்னா நராக்க மினல் முஹ்சினீன், நிச்சயமாக நாங்கள் உங்களை நல்லவர்களாக காண்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இஸ்ரவேலர்கள்ட்ட சொல்கிறாங்க, கால மஆதல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அன்னஹுத இல்லா மன் வஜதனா மத்தஅனா இந்தஹு, எங்களுடைய பொருள் இவரிடம் இருப்பதை நாங்கள் பார்த்தோம். இப்போ இவருக்கு பதிலாக வேறொருவரை எப்படி பிடித்து வைத்துக்கொள்ள எங்களால் இயலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் தப்பு செஞ்சிருக்கிறாரு, தப்பே செய்யாத ஒரு ஆளை இவருக்கு பதிலாக நாங்கள் எப்படி பிடிச்சு வைக்க முடியும்? இன்னா இதன்ல தாலிமுன், அப்படி பண்ணோம்னு சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தொடர்ந்து கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கன்வின்ஸே பண்ண முடியல. கடைசியாக அந்த இஸ்ரவேலர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மீது நம்பிக்கை இழந்தவர்களாக அந்த இடத்தை விட்டு போகிறாங்க.